ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி என்ன மெனுங்கிறத பார்த்துடலாங்களா? ஃபஸ்ட்டு வந்து சா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை வித் குருமா, லஞ்சுக்கு சப்பாத்தி, பீட்ரூட் சப்பாத்தி. இதுதாங்க எங்கள் வீட்டில் இன்றைக்கி மெனு. உங்கள் வீட்டில் என்ன மெனுங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பீட்ரூட் சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்களா? பீட்ரூட்டை நல்லா பியூரியாக அரைச்சி தண்ணிக்கு பதிலாக அதை தாங்க சேர்த்துருக்கேன். வேறு எதுவுமே நான் பண்ணல. உப்பு போட்டிருக்கேன். போட்டு பிணைஞ்சு கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் ஹவர் நீங்கள் ஊற வச்சு நீங்கள் போட்டிங்கனாலும் ஓகே, உடனேவும் தேய்ச்சி போடலாம். பயங்கர சாஃப்டாக இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் கா ரொம்ப நேரம் கழித்து சாப்பிடுவீங்க அப்படின்னா கூட அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. காலையில் பண்ணி வச்சா கூட சாயங்காலத்துக்கு வரைக்கும் அது நல்லாவே சாஃப்டாக இருக்கும். ஸோ ஓ பீட்ரூட் மட்டும் இல்லைங்க, உருளைக்கிழங்கு வேக வச்சு போட்டாலும் சரி, க சக்கரவள்ளி கிழங்கு, மஞ்சள் பூசணி, பாலக்கீரை பியூரி இதெல்லாம் சேர்த்து வெறும் சப்பாத்தி செய்கிறத விட இதெல்லாம் சேர்த்து செஞ்சிங்கன்னா நியூட்ரிஷியஸாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம பசங்க நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க இல்லையா? பீட்ரூட் சாப்பிட மாட்டாங்க, மஞ்சள் பூசணி சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு இதெல்லாம் நம்ம கொடுக்கலாம். இதெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி சேர்த்து கொடுத்தோன்னா அவங்க சாப்பிட்ட திருப்தி நமக்கும் இருக்கும். ஓகே நண்பர்களே, என்னோடய பேஜ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.